கட்டி அணைத்து கற்பித்து வரும் எனதருமை நண்பன் இயக்குனர் மாபெரும் நடிகர் mysskin அவர்களை பேச அழைக்கிறோம்.
பஞ்சாயத்து ஊற விட்டு வந்ததுல இருந்து குடும்பத்தோட குதூகலமா இருக்கேன். அவனை நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது. ஒரு பேப்பரும் பேனாவை ஏற்பாடு பண்ணு.
பார்க்குறேன் vetrimaaran-ஐயும் ameer-ஐயும் தவிர இங்கே எல்லாருமே குடிக்காரர்கள். அதுவும் ஜான் விஜய் இப்போ தான் என்ட்ரி கொடுத்தான். அந்த படம் பார்த்துட்டு என்ன சொன்னால் இன்டர்வலில், அண்ணன் படம் முடிச்சுட்டு எங்கன்னா போகலாம் அப்படின்னு கேட்டான்.
போடுவோம் வாயா, சிகரெட்டை போட எல்லாம் சரியாயிருமியா, அதெல்லாம் யோசிக்க தோணாதியா. போடுவோம் வாங்க பாவா, அப்பதான் நல்லா இருக்கும். ஏத்தி விட்டு செவ்வுன்னு ஆகும்யா. வாயா வாங்க பாவா, சிகரெட்டை போடுவோம் வாங்க பாவா.
அதாவது வந்து எனக்கு அதை பற்றி ஃபுல்லாக தெரியும். ஆக்சுவலாக அவங்க சாராயமே எனக்கு காய்ச்சற அளவுக்கு எனக்கு வந்து டெக்னாலஜி தெரியும். எனக்கு ஆக்சுவலாக நான் சினிமாவோட அதை கண்டுபிடிச்சிருக்கேன். எப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கேன்.
சூப்பர் டேஸ்டியா இளநீல சாராயம். இது எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க?
பட போட்டிய தியேட்டர்ல கொண்டு வந்து இறக்கி வச்சுள்ள எங்களுக்கு என்ன வேலை? இது மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது தான். எப்படி?
நானும் மதுவை விரும்பி நேசித்து குடிப்பவன்.
My dear friend, ஷார்ப்பா 10 o'clock வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக கிளாஸ் வாங்கி கழுவி வைக்கிறேன். உன்னை அளந்து அளந்து ஊற்றி அப்படி ரசிக்கிறேன் உன்னை.
ஃபஸ்ட் இயரில் வந்து செட்டிநாடு பாலிடெக்னிக்கில் வந்து நான் வந்து அந்த லாஸ்ட்டு ஃபஸ்ட் இயர் முடியும் போது செகண்ட் இயர் வந்து குடித்தாங்க. குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு என்ன பண்ணாங்க, என்னை பாட சொன்னாங்க. நான் பாடின பாட்டு வந்து பொண்ணை போல ஆத்தா. எப்படி பாடினேன்னு தெரியல, ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க எனக்கு.
பேச வந்தாய் பெண் பாவை நெஞ்சிலே பாட வந்தாய்.
டேய் ஆளா, இப்ப என்கிட்ட அடி வாங்க போறடா நீ.
செகண்ட் இயரு முழு குடி. டேய் நீ என்ன பாடல? அப்படியா? அவன் போய் பாடினேன். அந்த பாட்டு அதே பாட்டு தான் போன பொண்ணை போல ஆத்தா ஃபஸ்ட் ப்ரைஸு. தேர்ட் இயரும் அதே பாட்டு ஃபுல் குடி ஃபஸ்ட் ப்ரைஸு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
பாவை நெஞ்சிலே பாட வந்தாய்.
உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா பில்லா?
எனக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம்.
வந்து குரசவா மிகப்பெரிய போதை இருக்கு. ஒருத்தன் இருக்கான் பாரு, இளையராஜான்னு ஒருத்தன். குடிச்சிட்டா அதுதான் சைட் டிஷ் எனக்குலாம் போட்டு சைட் டிஷ் அதான். மனிதர்களை அதிகமாக குடிகாரன் ஆக்குனதும் அவர் தானே வச்சுங்களேன்.
எங்கள் அப்பா அவங்கள சத்தியமாக நான் போலீஸ்ட்டு எதுவுமே சொல்ல மாட்டேன்.
உடனே என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த டேப் எடுத்துகிட்டு போய் 5 காப்பி போடுறீங்க. உங்களுக்கு ஒன்று, போலீஸுக்கு ஒன்று, மினிஸ்டருக்கு ஒன்று, பத்திரிக்கைக்காரங்களுக்கு ஒன்று அனுப்புங்க.
சமீபத்தில் ஒரு மேடையில் பாட்டில் ராதா படத்தில் ரொம்ப அநியாயமாக அக்கிரமமாக இருந்தது. மேடையில் mysskin பேசினாலும் அவ்வளோ வல்கராக பேசணும் அவசியமே கிடையாது. அங்கே வந்துட்டு மோத்தாங்கம்மான்றது பேசிக்கிங்க, வெளியே பேசிக்கிங்க. ஒரு மேடை நாகரிகம்னு ஒன்றும் இல்லையா? என்ன வேணால் பேசுகிறதா? அவ்வளோ புக்கு படிச்சிருக்கீங்கன்றீங்க.
அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம், உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க, அவ்வளோ உலகம் போல புக்ஸை படிச்சிருக்கேன்றீங்க, அப்புறம் என்ன அறிவு இருக்கு உங்களுக்கு?
ஏதாவது இன்டிசிப்ளின் ஆக்டிவிட்டி பண்ணி மாட்டினா கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், பாத்துக்க.
தலைக்குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா. வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா. பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா, அவன் தான் பாலான்றது. இங்கே வந்து இளையராஜாவில் வந்து அவன் தான் இளையராஜான்றது. யாரா நீ? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிற தமிழ் சினிமாவில்?
ஆண்டனி அறிவு கெட்ட கட்ட, ஆலமரத்து பட்ட, வெக்கங்கெட்ட கட்ட, வேப்ப மரத்து பட்ட.
அதை வச்சு டைரக்டர் mysskin அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம்.